வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தற்பொழுது தமிழகத்தில் மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். அன்னூரில் கிலோ ஒன்றிற்கு பதினாறு ரூபாய் முதல் பதினெட்டு ரூபாய் வரையிலும், உளுந்தூர்பேட்டையில் கிலோ ஒன்றிற்கு பதிமூணு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் பதினைந்து காசுகள் வரையிலும், அரியலூரில் பதிமூணு ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் முதல் பதினான்கு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும் மக்காச்சோளம் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் பதினோரு ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் முதல் பதிமூணு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும், விருதாச்சலத்தில் பதிமூணு ரூபாய் முதல் பதினான்கு ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகள் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் பதினைந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் மக்காச்சோளம் கிலோ ஒன்றிற்கு கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் பதினான்கு பதினான்கு ரூபாய் எழுபது காசுகள் முதல் பதினைந்து ரூபாய் பத்து காசுகள் வரையிலும், கள்ளக்குறிச்சியில் பன்னிரெண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் பதினான்கு ரூபாய் இருபத்தெட்டு காசுகள் வரையிலும், சின்ன சேலத்தில் ஒன்பது ரூபாய் பத்து காசுகளுக்கும் மக்காச்சோளம் கிலோ ஒன்றிற்கு கொள்முதல் செய்யப்பட்டது. தியாகதுர்க்கத்தில் பதிமூணு ரூபாய் பதினைந்து காசுகள் வரையிலும், கடலூரில் பதினோரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் மக்காச்சோளம் கிலோ ஒன்றிற்கு கொள்முதல் செய்யப்பட்டது. தற்பொழுது தமிழகத்தில் பருத்தி கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். ஆத்தூரில் பிடி பருத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் முதல் நாற்பத்தொன்பது ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் வரையிலும், ஆத்தூரில் டிசிஹெச் பருத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் முதல் ஐம்பத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் வரையிலும், ஆத்தூரில் கொட்டுப்பருத்தி பதினெட்டு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் பதினாறு காசுகள் வரையிலும், நாமக்கல்லில் ஆர்சிஹெச் பருத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் நாற்பத்தொன்பது ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகள் வரையிலும், நாமக்கல் டிசிஹெச் பருத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், அந்தியூரில் முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தாறு காசுகளுக்கும் நாற்பத்தி நான்கு ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும், மூலனூரில் நாற்பத்தி இரண்டு ரூபாய் முதல் ஐம்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகளுக்கும், பூந்தோட்டத்தில் முப்பத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் நாற்பத்தைந்து ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும், தலைவாசலில் முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் முதல் நாற்பது ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், திருவாரூரில் முப்பத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் நாற்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும், வலங்கைமானில் இருபத்தொன்பது ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் நாற்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரையிலும், குடவாசலில் முப்பத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் முப்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தொன்பது காசுகள் வரையிலும், பண்ருட்டியில் நாற்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் முதல் நாற்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் வரையிலும், தேனியில் நாற்பத்தி மூணு ரூபாய் முதல் நாற்பத்தொன்பது ரூபாய் வரையிலும், குத்தாலத்தில் முப்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ரெண்டு காசுகள் முதல் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், செஞ்சியில் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசுகள் முதல் ஐம்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றேழு காசுகள் வரையிலும், கீழ்வேலூரில் முப்பது ரூபாய் இருபத்தொன்பது காசுகள் முதல் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும், நாகப்பட்டினத்தில் முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தெட்டு காசுகள் முதல் ஐம்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் மானியங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.